Hello friends, welcome to Sri Tamil channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, சுட சுட இட்லி தோசைக்கு சாப்பிட்ற மாதிரி காய்கறிகள் எதுவுமே சேர்க்காம கையேந்தி பவன் இட்லி தோசை குருமா தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சுட சுட இட்லி தோசை கூட இதை கொடுத்தீங்கன்னா எப்பவும் சாப்பிட்றத விட 2 எக்ஸ்ட்ராவாக கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. முதல்ல ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் எடுத்துக்கோங்க. இந்த எண்ணெய் லேசாக சூடானதும் ஒரு 4 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சியை நறுக்கி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 5லேருந்து 6 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயம் லேசாக நிறம் மாறுற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுத்து இதில் ஒரு 4லேருந்து 5 பச்சை மிளகாய், ஒரு பெரிய வெங்காயத்தை நறுக்கி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாமே நல்லா வதங்கி லேசாக செவக்கிற வரைக்கும் நாம் இதை வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததும் அடுத்து இதில் ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கோங்க. கசகசாக்கு பதிலாக ஒரு 4-5 முந்திரி பருப்பு கூட சேர்த்துக்கலாம். இப்போ சோம்பு கசகசா ரெண்டையுமே ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்து இதில் ஒரு 1/4 கப் அளவுக்கு துருவிய தேங்காய் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. இப்போ தேங்காய் பொட்டுக்கடலை ரெண்டையும் சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தேங்காய் வதங்கும் போதே வாசனை நல்லா வர ஆரம்பிக்கும். ஒருவேளை தேங்காய் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா பொட்டுக்கடலை இன்னும் ஒரு ஸ்பூன் சேர்த்து நல்லா வதக்கி விட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கி வந்துடுச்சு. இது கொஞ்சம் நேரம் நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அவ்வளவுதான், இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கங்க. எண்ணெய் லேசாக சூடானதும் ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். 3 கிராம்பு சேர்த்துக்கங்க. ஒரு சின்ன துண்டு நட்சத்திர சோம்பு சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக கல்பாசி மறக்காமல் சேர்த்துக்கங்க. இப்போ இது எல்லாமே சேர்த்து லேசாக பொரியட்டும். ஒரு பெரிய வெங்காயத்தை பாதி மட்டும் பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் லேசாக கண்ணாடி பதம் வர வரைக்கும் நாம் இதை வதக்கி விட்டுக்கலாம். அடுத்து இதில் 2 மீடியம் சைஸ் நல்ல பழுத்த தக்காளியை பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தக்காளி நல்லா வதங்கி கரைஞ்சி வரட்டும். அது வரைக்கும் நாம் இதை வதக்கி விட்டுக்கலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி நல்லா வதங்கி கரைஞ்சி வந்துடுச்சு. அடுத்து இதில் நாம் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கங்க. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள். பச்சை மிளகாய் காரம் மட்டும் போதும்னு நினச்சிங்கன்னா மிளகாய்த்தூள் போட தேவையில்லை. அதே மாதிரி மல்லித்தூள் ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கங்க. ரொம்ப அதிகம் சேர்த்தா அந்தளவுக்கு நல்லா இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கங்க. அடுத்து இதில் நாம் அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இந்த பேஸ்ட்டை சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் லேசாக வதக்கி விட்டுக்கங்க. ஏற்கனவே நாம் எல்லாமே வதக்கி தான் அரைச்சிருக்கோம். அதனால் இதை ரொம்ப நேரம் வதக்கணுன்னு அவசியம் இல்லை. எல்லாமே சேர்ந்து ஒரு முறை கலந்து வந்ததுக்கப்புறம் நாம் இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி உங்கள் கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கங்க. ரொம்ப திக்காக வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி குறைச்சிக்கலாம். இல்லை உங்களுக்கு தண்ணியாக தேவைப்பட்டுச்சுன்னா இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் மீடியமாக செய்கிறதுனால இந்த கன்சிஸ்டன்சிக்கு கரைச்சி விட்டுருக்கேன். அவ்வளவுதான். அடுத்து இதில் நமக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த குருமாவுக்கு நாம் காய்கறிகள் எதுவும் சேர்க்காதனால உப்பு கொஞ்சம் பார்த்து குறைவாகவே சேர்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் கடைசியில் சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 7லேருந்து 8 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடுங்க. லேசாக எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பித்ததும் கடைசியாக கொத்தமல்லி இலை சேர்த்து நாம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளவுதான். காய்கறிகள் எதுவும் இல்லாத கையேந்தி பவன் இட்லி தோசை குருமா சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். இதை சுட சுட இட்லி தோசையோட கொடுத்து பாருங்கள். இன்னும் கூட 2 இட்லி சேர்த்து சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிப்பியை உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஸ்ரீ தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.